இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து டொரினியா. டொரினியாவில் ஏதாவது ஒரு கலர் நம்ம வந்து இந்த ஆஃபரில் வந்து கொடுப்போம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஃபராக இருக்கும். ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம வந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டொரினியாவில் ஒரு 4-5 கலர் என்கிட்ட இருக்குது. ஏதாவது ஒரு கலர் நான் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பேன். இதில் வந்து ப்ளூ கலர் காமிக்கிறேன், மெரூன் இருக்குது, பிங்க் இருக்குது, பிங்க்லேயே ஒயிட் ஷேட் வர்றது இருக்குது, ப்ளூலேயே ஒயிட் ஷேட் வர்றது, இந்த மாதிரி இருக்குது. அதில் இதில் ஏதாவது ஒன்று வந்து அனுப்பி வைப்பேன். அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது கொராப்சிஸ். கொராப்சிஸில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற ஏதாவது ஒரு கலர் பிளான்ட்டாக இருக்கலாம். ஸோ இது என்ன கலர் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஸோ ஏதாவது ஒரு கலர் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த அந்த ஃப்ளவர் மாதிரி ஏதோ ஒரு கலர் பூ வந்து பூக்கும். இந்த கொராப்சிஸ் பிளான்ட் வந்து நீங்கள் ஒரே ஒரு பிளான்ட்டு வாங்கி வச்சுட்டா போதும். பக்கத்தில் பக்கத்தில் நிறைய பிளான்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டே இருந்து அந்த பாட்டு ஃபுல்லாக ஃபில் ஆகி பூ வந்து ரெகுலராக நமக்கு வந்து பூத்துட்டே இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டி. அந்த வெரைட்டி பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபரில் இந்த ஒரு பிளான்ட் வரும். இந்த பிளான்ட்டு இப்படி தான் கவரில் தான் இருக்கும். நம்ம வந்து மண்ணோட தான் அனுப்பி வைப்போம் எல்லா பிளான்ட்ஸுமே, சரிங்களா? ஸோ மண் இல்லாமல் வந்து அனுப்பி வைக்க மாட்டோம். மண்ணோடு அனுப்புனா தான் உங்களுக்கு வரும்போது நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக ரிசீவ் பண்ணி கொடுக்க முடியும். அதனால் நம்ம வந்து மண்ணோட வந்து அனுப்பி வைப்போம். இந்த பிளான்ட்ஸும் ஒன்று இந்த ஆஃபரில் வந்து வரும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேஷன் ஃப்ரூட்லேயே ரெட் கலர். ஸோ பேஷன் ஃப்ரூட்டோட பிளான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே நல்ல பெரிய பிளான்ட்டாக வந்து இருக்குது. இதுவுமே ஒரு க்ரீப்பர் வெரைட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம அந்த வெளாம்பழம் சாப்பிடுவோம் தெரியுமா? ஸோ அந்த வெளாம்பழம் மாதிரி தான் இதுவும் பழம் இருக்கும். உள்ளே வந்து நம்ம வெளியில் இருக்க சாப்பிட முடியாது. உள்ளே இருக்கிற நல்லா லிக்விட் மாதிரி சீட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த இதை நம்ம சாப்பிடும்போது இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் கேரளாலலாம் இருக்கும். ஒரு தடவை நம்ம பிளான்ட் வாங்கி வச்சுட்டா போதும். பிளான்ட் வந்து நல்லா வந்து பூ வந்து நல்லா காய் நல்லா பிடிக்கும். அடுத்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒருக்கா அதுவே வந்து இலையெல்லாம் உதிர்ந்துட்டு, இல்லைன்னா நல்லா எவ்வளோ தூரம் படர்ந்துருக்கோ அவ்வளோ தூரத்துக்கும் அடுத்தடுத்த சீசனில் நல்லா பஞ்சஸ் பஞ்சஸாக வந்து பழங்கள் வந்துகிட்டே இருக்கும். மாடி தோட்டத்துக்கு ஒரு ஷேடோ நெட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் சாப்பிட்டோன்னா ரொம்ப நாள் வந்து எங்காவே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படி தான் இந்த வீட் இங்கே வந்து கேரளாவில் நிறைய பேரோட வீட்டில் வந்து இந்த பிளான்ட்ஸ் வந்து இருக்குது. நல்ல பந்தலுக்கு பந்தலாகவும் ஒரு ஃப்ரூட்ஸாகவும் சாப்பிட்லாம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டை செலக்ட் பண்ணி வளர்க்கலாம். இந்த ஆஃபரில் இந்த ஒரு பிளான்ட்ஸும் கூட இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லெமன் ஒயின். லெமன் ஒயின் அப்படிங்கிற பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சின்ன சின்ன லெமன் ஆரஞ்சு கலரில் லெமன் மாதிரி இருக்கும். இது உள்ள 2 சீட்ஸ் வந்து இருக்கும். இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 எந்த ஒரு செடியாக இருந்தாலும் ஒரே இடத்துல மினிமம் ஒரு 4-5 ஃப்ளவராவது வரும். ஸோ அப்போ ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயுமே வர்றது 4 ஃப்ளவர் 5 ஃப்ளவர் வரும்போது எல்லாமே வந்து காயாகக்கூடிய சக்திகள் கொண்டது தான். இது வந்து க்ரீப்பர் அப்படிங்கிறதுனால க்ரீப்பரெல்லாம் நம்ம ஒரு 15 × 15 க்ரோ பேக்கில் கீழே வச்சுட்டு மாடிக்கும் ஏற்றலாம், இல்லை மாடியில் க்ரோ பேக் வச்சுட்டு அங்கேயே பந்தலும் போடலாம். எந்த மாதிரினாலும் வளர்க்கலாம். குட்டி குட்டி பழம் கொண்டது. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பிளான்ட்டு இந்த ஆஃபரில் வந்து வரும். அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடுக்கு மல்லி. 10 அடுக்கு மல்லி இந்த அளவுக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நிறைய பிளான்ட்ஸில் பட்ஸோடு இருக்குது. ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு பட்ஸோட நம்ம வந்து அனுப்பி வைப்போம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதோட பட்ஸு தான். இப்போ வந்து இதை வந்து ஒரு சிலவங்க ரோஸ் மல்லி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ரோஸ் மாதிரி இதோட பூ வந்து பார்க்குறதுக்கு நல்லா பெரிய பூவாக இருக்கிறனால இந்த செடியை வந்து ரோஸ் மல்லின்னு சொல்கிறாங்க. நாங்கள் 10 அடுக்கு மல்லின்னு வந்து சொல்லுவோம். ஒரு சில ஏரியாவில் ராஜ மல்லின்னு இதை வந்து சொல்கிறாங்க. ஸோ இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த அளவுக்கு நல்ல பெரிய பூவாக தான் இருக்கும். இந்த ஆஃபர் பேக்கில் இந்த பிளான்ட்ஸும் கூட ஒரு பிளான்ட்ஸும் கூட உங்களுக்கு வந்து வரும். கிட்டத்தட்ட கொராப்சிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டொரினியா, பேஷன் ஃப்ரூட், திருப்பி வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன பிளான்ட்டு காமிச்சேன், லெமன் ஒயின் காமிச்சேன். இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல ஆஃபர். இந்த ஆஃபரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங், சரிங்களா? இதுதான் மெயினு, ஃப்ரீ ஷிப்பிங். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த இதை வந்து ஆஃபரில் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க, அதனால் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ வந்து நீங்கள் சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.
விவசாயம் செழிக்கட்டும்.